இன்றைய தலைமுறைக்கு வேகம் அதிகம், விவேகம் யோசிக்கப்பட வேண்டும். ஒரு இளைஞர் மின்னல் வேகத்தில் காட்டுப்பாதையில் நடந்து கொண்டிருந்தார். மின்னல் வேகம். ஒரு இடத்துல ஒரு துறவி அந்த இளைஞரை பார்த்தார். இளைஞன் போகக்கூடிய இடத்தை அவர் தெரிந்து கொண்டார். தெரிந்து கொண்ட துறவி, தம்பி, நானும் நீ செல்லக்கூடிய இடத்திற்கு வரவேண்டி இருக்கிறது, சற்று பொறு, சேர்ந்து போகலாமே அழைத்தார். இளைஞர் அவரை ஒரு மாதிரியாக பார்த்துவிட்டு மீண்டும் மின்னல் வேகத்தில் போய்விட்டார். குறிப்பிட்ட தூரம் தான் அவரால் வேகமாக செல்ல முடிந்தது. அவ்வளவுதான். கால்கள் வலிக்க ஆரம்பித்தது. ஒரு கட்டத்தில் கால்கள் கடுமையாக வீங்கி நடக்க முடியாமல் ஆகிவிட்டது. அப்படியே படுத்து விட்டார் இளைஞர். நாக்கெல்லாம் வறண்டு போனது. எங்காவது தண்ணி கிடைக்குமா? தான் கொண்டு வந்திருந்த டம்ளரை எடுத்துக்கொண்டு சற்று தூரத்தில் தெரிந்த குளத்திற்கு கூட போக அவரால் முடியவில்லை. சற்று தூரம் கூட எழுந்து அவரால் நடக்க முடியவில்லை. பின்னால் வந்த துறவி அந்த இடத்தை இப்போது கடந்தார். இளைஞர் படுத்திருந்தாரே, அந்த இடத்தை கடந்தார். தன்னை உதாசீனம் செய்துவிட்டு நடந்த இளைஞரினுடைய நிலைமையை துறவி புரிந்து கொண்டார். மெதுவாக இளைஞனை தூக்கி தன்னிடம் இருந்த தண்ணீரை கொடுத்தார். இளைஞனுக்கு இப்போது மூச்சு வந்தது. அப்பாடா அப்படி இருந்தது. தம்பி, நாம் அடைய வேண்டிய இலக்கை எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் எட்ட வேண்டியது அவசியம்தான். உன் வேகம் பாராட்டத்தக்கது, உன்னுடைய வேகம் பாராட்டத்தக்கது. ஆனால் நம்மை சார்ந்திருக்கக்கூடியவர்களை அனுசரித்து செல்லக்கூடிய விவேகத்தை கற்றுக்கொண்டால் தான் அந்த இலக்கு சாத்தியமாகும். இளைஞன் தான் நினைத்த நேரத்தை விட தாமதமாகவே தான் செல்ல வேண்டிய இடத்தை அடைந்தார். அந்த இளைஞர் செய்தது சிறிய தவறு, சிறிய தவறுதான். ஆனால் அவருடைய இலக்கை அது மாற்றிவிட்டது. என்ன விஷயம்? வேகம் இருக்கிற அதே நேரத்தில் விவேகம் இருக்க வேண்டும். வெறும் வேகம் வேகம் என்று போனோம் என்று சொன்னால் நாம் நினைத்த இடத்தை போய் சரியாக சேர்ந்து விட முடியாது. நாம் நினைத்த செயலை சரியாக செய்து விட முடியாது. வேகம் இருக்கக்கூடிய அதே இடத்துல விவேகமும் இருக்க நாம் நம்முடைய செயல்பாடுகளை அமைத்தால் நினைத்தபடி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள முடியும். இன்றைக்கு எந்த ஒரு செயலையும் நிதானமின்றி வேகம் வேகம் என்கிற பெயரில என்ன செய்கிறோம் என்பதே தெரியாமல் செய்கிற ஒரு சூழல் இருக்கிறதா என்றால் நிச்சயம் நம்மில சிலருக்கும் பலருக்கும் இருக்கத்தான் செய்கிறது. அந்த செயலை எல்லாம் மாற்றி அது ஒரு சரியான வேகமாக்கி அதுல சரியான விவேகம் இருக்கக்கூடிய செயல்பாடுகளாக்கி நாம் நம்முடைய செயல்பாடுகளை அமைத்தோம் என்று சொன்னால் வீழ்ச்சி இருக்காது. வாழ்வில வளர்ச்சியும் மகிழ்ச்சியுமே இருக்கும். இருக்கட்டும்.